Hello friends, welcome to Homemaker's Spot. கடையில் வாங்குகிற பிரியாணி மட்டும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நம்ம வீட்டில் செஞ்சால் அந்த மாதிரி பிரியாணி டேஸ்ட் வரது இல்லையே அப்படின்னு எல்லாருமே யோசிச்சிருப்போம். நிறைய ட்ரையல் அண்ட் எரர்ஸ்க்கு அப்புறம் தான் இந்த மாதிரி தான் பிரியாணி செய்யணும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் செஞ்சால் கரெக்டான பிரியாணி வரும்னு நான் ஒரு மெஷர்மெண்ட் வச்சுருக்கேன். இப்போ வாங்க வீட்டிலேயே பக்காவான hotel style biryani, கொஞ்சம் கூட பாஸ்மதி ரைஸ் உடையாமல், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல், உதிரி உதிரியான நல்ல மசாலாவோட பாய்க்கடை பிரியாணிக்கு ஈக்குவலான ஒரு சூப்பர் chicken biriyani இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் ஏழு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி இதெல்லாத்தையும் நான் கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதையும் கூடவே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சுருங்கி பொன்னிறமாகணும், அந்தளவு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவு பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் இது கூட தக்காளி சேர்க்க போகிறோம். பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜே இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வர்றது தான். இந்த அளவு நல்லா வதங்கின அப்புறம் தான் தக்காளி நம்ம சேர்க்கணும். இப்போது தக்காளி ஓரளவு நல்லா தோல் சுருங்கி வரணும். பார்த்திங்கன்னா தெரியும், தக்காளியை ரொம்ப குழ குழன்னு ஆகிற அளவுக்கு வதக்கலை, ஓரளவு மீடியமாக வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது நல்லா திக்காக ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பிரியாணியில் ஒரு முக்கியமான பார்ட் இந்த புதினாவும் கொத்தமல்லியும். நல்ல ஒரு கைப்பிடி அளவு புதினா, ஈக்குவலாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ரெண்டையும் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போன அப்புறம் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒன்றரை ஸ்பூன் அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமன் ஜூஸ், நாலு ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நான் ஒரு செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவு சிக்கனை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது இந்த மசாலா கூட சிக்கன் சேர்த்துடலாம். இதில் நான் கொஞ்சம் போன் அண்ட் ஃப்ளஷ் இருக்க மாதிரி மிக்ஸ்டான சிக்கன் தான் எடுத்திருக்கேன். ரைஸ்க்கு ஈக்குவலான சிக்கன் போடும்போது தான் நமக்கு சிக்கன் பிரியாணியில் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த மசாலாலாம் சிக்கனில் நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கர் பெல்ட் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இதை மூடி வைக்கிறேன். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அப்படியே விட்டுடுறேன். இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. சிக்கன்லேருந்தே இவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் விட்டுருந்தோம். இப்போது அந்த மசாலாவில் சிக்கன் கொஞ்ச நேரம் குக் ஆகிருந்தது. எவ்வளோ சூப்பராக ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆகிருக்கு பாருங்கள். ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்க்கணும். ரைஸ் அண்ட் வாட்டர் மெஷர்மெண்ட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணி பார்த்துடுங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்திருந்த பாஸ்மதி ரைஸை இது கூட சேர்த்துடலாம். இப்போது குக்கர் மூடிட போகிறோம். ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ்வை டோட்டலாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் தம்லேயே விட்டுற போகிறோம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுதான் டைமிங். இப்போது ப்ரெஷர் போனதும் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். பாஸ்மதி ரைஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. நான் வச்சுருந்த ரைஸ் அண்ட் வாட்டர் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்துச்சு. கமகமன்னு பிரியாணியோட வாசனை செம்மையாக இருக்குது. சிக்கன் பீஸ் எல்லாமும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்க சுட சுட பிரியாணியை ஒரு பிளேட்டில் போட்டு சைட் டிஷ்க்கு ரைத்தா வச்சு ஒரு சிக்கன் தொக்கு வச்சு சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். பிரியாணி சாப்பிடும்போது ஏலக்காய் மாட்டுறது சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நான் இன்றைக்கி ஏலக்காய் சேர்க்கலை. உங்களுக்கு அந்த பிரியாணியோட ஏலக்காய் ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா தாளிக்கும் போதே, அதாவது ஸ்டார்டிங்கில் பட்டை லவங்கம் சேர்க்கும் போதே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மணக்க மணக்க குக்கர்லேயே ஹோட்டல் ஸ்டைலில் நல்லா டேஸ்டியான chicken biriyani ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். இப்போ chicken biriyani வெயிட்டிங். பாய்.